ஒரு நாலஞ்சு நாள் ஒண்ணு சேர்த்து கொடுத்துருவோம். மாதிரி அவரும் ஒரு சாமானம் பண்ணணுங்கிற மாதிரி. ஆ சரியா, நல்லா இருக்கு.
அண்ணா இந்த ஆடு மூணு குட்டி எவ்வளோண்ணா?
வாங்கினேன், இதில் வாங்கினேண்ணா பதினேழு ரூபா வாங்கினேன்.
ஆ, பதினேழாயிரம். குட்டி கிடா குட்டியா?
ஒரு கிடா ரெண்டு போட்டேன்.
ஆ. ஆடு எத்தனை பல்லுண்ணா?
பல்ல ஆறு.
ஆறு பல்லு. நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் தான் வாங்கினேன், இங்கே தான் வாங்கினேன்.
ஆ, இங்கே தான் வாங்கினீங்களா?
வழக்க தான் வாங்கியிருக்கேன்.
வழக்கம் வாங்கியிருக்கீங்களா?
பதினேழாயிரம்.
பதினேழாயிரத்துக்கு வாங்கிட்டு போறிய.
கயிறு கொடுங்க.
கிடாம வாங்கினாங்களா வழக்கு?
இது மாதிரி அங்கே விட்டாங்க, வெளியே விட்டாங்க.
கூட்டு வாங்க.
ஐயா என்ன
இது என்ன கிடா குட்டியா?
பொட்டைக்குட்டி சந்தை ரொம்ப கிராக்கி.
போட்டோ போட்டோ நல்லா பிடிங்க, போட்டோ பிடிங்க.
வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வழக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு குறால் எவ்வளோண்ணா வருது?
ஒரு குறால் ரெண்டே முக்கால் ரூபாய் குறால் ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது, two thousand seven hundred fifty.
ரெண்டே முக்கால். ஆ ஆ, rate பரவாயில்லையாண்ணா?
Yes, பர பரவாயில்ல, மலிவு.
ஆ, என்ன வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
வழக்கை தான் வாங்குறேன் ஐயா.
எந்த ஊருக்குண்ணா?
கொஞ்சம் அசந்தா பாமரத்தை எடுத்து விடுவோம், அடி பிடிக்க எடுத்து விடுவோம்.
ஆ, அப்படியா?
ஆமாம், உண்மையா.
ஜட்டி போட்டிருக்கீல்ல?
ஆ, இப்போ அடி பிடிக்க அர்த்தம் பார்த்தான் நம்ம விவரம் தெரிஞ்ச ஆள்னு
ஜட்டி. ஆ ஆ,
மூணு
ஆ பிடிக்க அறுக்க முடியாம.
அப்படியா? சரி வாங்கிட்டு வாங்க.
அதில் ஒரு மூணு கயிறு வாங்க.
எந்த ஊருக்குண்ணா வாங்கிட்டு போறியா?
நாங்கள் இதாக போலூர் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
ஆ,
போலேபுரம். இது வியாபாரி தான், பெரிய வியாபாரி.
அப்படியா?
ஆடு மாடு வெட்டுறது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வியாபாரி தான்.
ஆ ஆ, சரி.
முதலூர்.
நீ முதலூர். நீங்கள் வாங்கிட்டு போய் திருப்பி விற்பீங்களா?
ஆமாம் ஆமாம். எப்போ வெட்டுவோம்? எப்போ வெட்டுவாங்க?
ஆ ஆ.
கசாவோட கசாட கடார்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோண்ணா? இருபத்தி மூணு. இருபத்தி மூணாயிரம். பல்லு எத்தனைண்ணா? நாலு. ரெண்டு பல்லு.
அண்ணாச்சி அண்ணாச்சி இங்க வாங்க.
அண்ணா அது கிடா குட்டியா?
ஆமாம்,
ஆ, ஒரு ஆடு கிடா குட்டி எவ்வளோண்ணா?
ஆடு கிடா குட்டி பதிமூணாயிரம் ரூபா சொல்கிறேன்.
ஆ
பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ கொடுக்கலையா?
பதினோராயிரத்துக்கு கொடுத்தா கட்டாது.
ஆ, கூட ஒரு ஆயிரரூவா வரணும்.
பன்னிரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
பன்னெண்டாயிரம்.
ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எனக்கு ஊர் பேய்க்குளம்.
பேய்க்குளம்.
ஆமாம், ஆடு கிராமங்களில் போய் வாங்கிட்டு சந்தை கொண்டு வருவேன்.
ஆ, இது ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆ, ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு.
இது மாதிரி ஆடு இது எது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கிய?
வச்சுருக்கேன்.
மாதிரி எவ்வளோ பெரிய கொண்டு போங்க. எந்த மாதிரி இப்ப நம்ம மாதிரி காட்டணும்ல. பெரிய மாதிரி இந்த இருக்கு, இந்த இருக்கா மாதிரி ஆடு புலி நல்ல மாதிரிங்கல்ல. உங்கள்கிட்ட பொய்யா சொல்ல போறேன்.
ஆளுக்கு
பல்லே போடலானே. ஆடு புலி தான் வேணாங்க. மாதிரி பல்லு போடாத மாதிரி என்ன நல்ல என்ன மாதிரி
ஆடுல கால் வார கிடா இன்னும் ஒரு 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 ஒன்றரை ஒரு அடியாவது உண்டா ஆட்டுக்குன்னாப்பா.
மாதிரி என்ன உண்டாகும். ஆட்டுக்கு ஆடு வளரும், என்னதான் வளரும். பல்லு போடல மாதிரி.
ஆமா, என்ன விலை சொன்னா?
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா தாங்க. ஏன் தெரிஞ்சாலும் பதினஞ்சு ரூபா தாங்கன்னாச்சு. அப்புறம் என்ன சொல்ல?
என்ன
அது
அதெல்லாம் வைங்க. நான்.
நான் சொல்லிட்டேன், நீங்க கேட்க வேண்டியதான். வேணான்னா நீங்க கேளுங்கன்னு கொண்டாங்க. அப்புறம் ஏன் உங்க நல்ல மாதிரிட்டு உங்கள்கிட்ட காட்டினேன். என்ன பதினொன்று இப்பெல்லாம் மாதிரி வாங்கலாம். மாதிரி எங்கேயும் வாங்கி மாதிரி அண்ணாச்சி பதினாலாயிரம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன். அவங்கள்ட்ட நான் பதினஞ்சாயிரம் பதினஞ்சு ரெண்டு இருங்க, ரெண்டு மாதிரி இருபத்தெட்டாயிரம் ரூபாய். இந்த மாதிரி ரெண்டும் ஒரே வீட்டில் உள்ளதுதான். ரெண்டும் ஒரே வீட்டில் உள்ளது. அதுதான் கூட ஏன்னா ஆடு புளியது நல்ல மாதிரியா தான் சொன்னேன்.
தொங்கிட்டு விடுங்க. கேளுயா கேளுயா. பதிமூணு ரூபா தாயா?
அதையும் சேர்த்து போடும்.
சும்மா கிடவே அது இல்லை.
சேர்த்து போட
கேளு.
எட்டு ரூபா அது
ஆம்பளை பையவே சுண்ணிய குத்திக்கிட்டு
ஒரு பரத்தில் போகிறோம்.
கேளு.
விலை சொல்லுங்கண்ணா. ஆ ஒம்பது பதிமூணு.
பதிமூணு ஆ கோபாலம் செட்டியார் ஒரு
அது
இருக்குன்னு காட்டுல போயாச்சா? மொத்தமா கேளுங்க மருமனே. அது ஆறு ரூபா தாங்கய்யா. கேளுங்க. கொடுக்குறேன். சம்பளம் வேண்டாமையா? கேளுங்கய்யா. ரெண்டு ரூபான்னு கேட்க வேண்டியதுயா. ஆறு ரூபா சொன்னேன்யா. அதை கேளுங்க சும்மா வியாபாரம் தானே. ஆ கேளு. ரெண்டு கிடா குட்டிதான்ப்பா.
மாப்பிள்ளை ஏலே கொஞ்சம் உள்ள இல்லை. ஜோடி எட்டு ரூபா சொன்னேன். கொஞ்சம் போட்டு ஆடு போட்டு அது அது கொடி ஆடு பார்த்தாங்க. அந்த ஆடு ஒம்பது ரூபா சொன்னேன்.
அவரு சேர்த்து போட்டு
ஏழு ரூபா ஏழு ரூபா கேட்காங்க. அது அது கொடி ஆடு அது பன்னிரெண்டு ரூபா சொன்னேன். அந்த கிடா மாதிரி பத்து ரூபா கேட்காங்க. இது ஒம்பது ரூபா கேட்காங்க.
இது ஒம்பதாயிரம் ரூபாய்.
ஆமாம், ஆறு பல்லு.
எத்தனை பல்லுண்ணா ஆடு? ஆறு பல்லு.
ஆமாம்,
அவர் சேர்த்து
இது கிடா மாதிரி ஜோடி ஏழு ரூபா சொன்னேன்.
ஆறு ரூபாய் கேட்காங்க.
ஆறு ரூபாய் கேட்காங்க. ஆறாயிரம் ரூபானா கொடுத்துருவேன்.
ம். அது அந்த வெள்ளை கிடா.
எது? அந்த விலை மாதிரி பன்னிரெண்டாயிரம் ரூபா சொன்னேன்.
ஆ, கிடாவாண்ணா?
ஒம்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க. கிடா கிடாது பல் போடல கிடா.
ஆ, பல்லு போடல.
பத்து ரூபானா கொடுத்துருவேன். இதை
பத்தாயிரம்.
போட்டு தெளிவாக போட்டு அனுப்புங்க. ஆமாம், பே பேக்குளம் சந்தைன்னு போட்டு அனுப்புங்க.
சொல்லுங்க. ஆ ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
சரியா? நம்ம வியாபாரி. நம்ம
ஆ, இந்த ஆடு கிடா எது வேணாலும் உங்கள்கிட்ட.
எதுனாலும் சரிதான். மொத்த ஆர்டருக்கு கறி ஆடுனாலும் எண்ணூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா.
எங்கேருந்து? ஆ
ஆமாம், ஆட்டுக்கறினா அறநூறுவா.
ஆ, எங்கேருந்து கொண்டு வரீங்கண்ணா?
ஆ, இது தட்டார் மடம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? தட்டார் மடம். உங்கள் ஃபோன்?
ஆட்டுக்கறினா அறநூறுவா, கிடா கறினா பொடிசாக வெட்டி எடை தொள்ளாயிரம்.
ம் ம் ஆ ஓ
ஆமாம், நாட்டு மாதிரி. ஆந்திரா மாதிரி என்னாச்சுன்னா எழுநூற்றம்பது ரூபா.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் எழுபத்தி நாலு ஜீரோ ரெண்டு ஜீரோ எழுபத்தெட்டு இரநூத்தி பதினேழு.
ம் ஆ, இந்த மாதிரி ஆடு கிடா எது வேணாலும் வாங்கிடலாம்.
எதுனாலும் கொடுத்துடலாம், வாங்கிடலாம்.
ஆ, எல்லாம் நாட்டு கிடா தான்.
எல்லாம் நாட்டு கிடா தான். நாட்டு கிடா பொடி வெட்டு தொள்ளாயிரம் ரூபா கிரையம். இப்போ எடை போட்டு மொத்தம் ஆர்டர் கொடுக்கலாம்.
சரி.
சரி, போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தெரியும். இந்த கடையெல்லாம் ஆடெல்லாம் பொடி ஆடு இது போட்டு விடுங்க. வரட்டு ஆளுக்கு வரட்டு.
சந்தைக்கு வரத்து இல்லையா?
அதுக்கெல்லாம் ஆகாது, விலை வாங்கினேன் வாங்கினது ஒம்பது ரூபாய் கேட்டே கொடுக்க கொடுக்க கொடுக்கல. நல்ல மாடல சும்மா எவ்வளோ
ஆ
வீடியோ எடுக்கணும் முதல்ல நல்லா இருக்கு. நம்மளும் எடுக்காங்க, கிடா வேணா எடுங்க.
அது எவ்வளோன்னு சொல்லிடுங்கண்ணா.
நம்ம பதினஞ்சு ரூபா விடுங்க.
பதினஞ்சாயிரம்.
ஆ ஆமாம்,
பெரிய கிடா. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
ஆமாம்
நீங்கள் வியாபாரி.
ஆமாம்,
பல்லு எத்தனைண்ணா அது?
பல்லாம் சேர்ந்துட்டு முடிஞ்சு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது எண்பத்தெட்டு முப்பது இருபத்தொன்று.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
எங்கேருந்து கொண்டு வரீங்கண்ணா?
இது அப்புறம் வடக்குள்ள தான்.
ஆ
நல்லா எடுத்து போடுங்க. இந்த கார் குட்டி எடுத்து போடுங்க, இந்த குட்டி எடுத்து போடுங்க.
ஆ வரேன். இல்லை இந்த கிடா எவ்வளோண்ணா?
இது பதினேழு ரூபா.
பதினேழாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்ல சேர்ந்துட்டு எல்லாமே
சேர்ந்துருச்சு. அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ஒரு முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ இருக்கும். இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். இது என்னம்மா? ஆ கொண்டு வாங்க. பதினாறு ரூபாய் தாங்க. எது விட்டேன்? இதாண்ணா இதாகுமா?
வளர்ப்பு குட்டி அது கிடா குட்டியாண்ணா?
ஆமாம்,
ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
கோடி பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி.
ஆ பதினா எத்தனை மாதம் குட்டிண்ணா அது?
மூணு மாதத்தை குட்டி.
மூணு மாதம் குட்டி. ஏன்னா எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
ஒரு ஆறு ஏழு மாதம் வளர்த்தாலே போதும்.
வளர்த்தா போதும்ண்ணா. நாட்டுக்குட்டி தான், பொட்டுக்குட்டி.
பொட்டு எட்டயபுரம் பொட்டு வடக்குள்ள குட்டி, விளாத்திக்குளம் கோயில்பட்டி அந்த லைனில் உள்ளது.
ஆ சரி. ஆ எட்டயபுரம் குட்டி.
ஆமாம் ஆமாம்,
இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வளர்ப்பு வெட்டுக்கா சும்மா கோயிலுக்கா இல்லை வீட்டுக்கா?
நம்ம நம்ம பார்த்ததுங்க இதானே
வளர்ப்புக்கா? வளர்ப்பு இதாங்கண்ணே கொண்டு போ.
பேசு.
இந்தாண்ணே எப்படிண்ணே? ஆ எனக்கு ரேட்டை கேளுண்ணே. நான் மறுபடியும் கேளுண்ணே.
அதான் அதான் அப்ப கேட்டாச்சே, பிறகு என்ன?
எவ்வளோ கடை சும்மா சொல்லு, என் காது கேட்கணும். ஆ என்னண்ணா நான் உண்மையிலே நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சது நான் வந்து என்ன ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நான் என்ன கேட்டாங்க.
ஆறு ஐநூறு.
நான் கூட கொஞ்சம் கேட்டேன், எட்டு ரூபா சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. நான் உங்களுக்கு தான் கண்டோன்னா ஏழா ஏழாயிரம் ரூபா தாங்க அப்படின்னேன். நான் உங்களை இப்போ இந்த குட்டி நல்ல குட்டி, குட்டிலாம் குறைஞ்ச குட்டி கிடையாது.
சரி போதும், இப்போ இருக்கட்டு.
குட்டி சூப்பர் குட்டி பாருங்க, குட்டி பாருங்க, குட்டி இளங்குட்டி, இளம் வச்ச குட்டி.
சரி போதும், ஒரே வேலை.
குட்டி பல்லெல்லாம் பிடிச்சி பாருங்க, பல்லெல்லாம் பாருங்க.
ஆறு ஐநூறு
நான் இளம் இளம் உருப்படி, இளம் உருப்படி. ஒரு இது இன்னைக்கு அடுத்த இது ரெண்டு குட்டி போன சென்னையோ என்ன அது நமக்கு தெரியாது, நம்ம வாங்கிட்டு வர்றது என்ன.
ஆறு.
உண்மையில நான் மேலே வாங்கினேன், நல்லா இருக்கு.
நானே வேற ஆள் தான் வாங்கி
நான் மேலே வாங்கினேன்,
ஆமா, வேற
நானே வேற ஆள் தான் வாங்கி கொடுக்கேன்.
நீ வாங்கிருக்கலாம். இந்த ஆடு வாங்க முடியாதுன்னு
நான் வேற ஆளுக்கு வாங்கி கொடுக்கேன் இதை. எனக்கு அதில் பார்க்கணும்ல பேசமா சிக்கலாகி போகுது.
வாங்கணும்னா நான் அந்த ரேட்டு வாங்கலை.
சரி போதும், அடுத்ததுக்கு பார்த்துக்கிடுவோம்.
இல்லை, நான் ஆறு ரேட்டு வாங்கலைன்னா உண்மையிலே நான் வாங்கலை. இல்லை உண்மையிலே வாங்கலை.
போதும், அடுத்த அடுத்த
நம்மகிட்ட வந்து அடிச்சு கேட்கறான்.
உண்மையிலே ஏழாயிரம் கேட்டு நான் கொடுக்கலண்ணே. உண்மையிலே ஏழு ஏழு ஏழை காலத்துக்கு கொடுத்தாங்க.
நானே இன்னைக்கு வேற ஆள் செல்வாக்கு தான் கொடுக்கேன்.
என்னென்ன என்ன கேட்டவங்க என்னென்ன இல்லை நிற்காங்களே
கேளுங்க, நானே வேற செல்வாக்கு தான் ஒரு ஆள் பிடிச்சி கொடுக்கேன். நான் இன்னைக்கு செங்கமால் வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன்.
கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் கொடுக்கலாம்.
எனக்கு ஐநூறுரூவா சம்பளம் வேண்டாமா?
என்ன பாருங்க, இப்படி காம்பு ஆடு வாங்க முடியாதுண்ணே. டக்குன்னு உண்மையிலே இந்த காம்பு ஆடு வாங்க முடியாது, டக்குன்னு கிடைக்காது.
சரி இருக்கட்டும், அடுத்த உறுப்பில் பார்த்துக்கிடுவோம்.
ஆ கிடைக்குன்னா நம்ம அந்த ரேட்டு வாங்க நஷ்டம் செய்ய முடியாதுண்ணே. ஓரளவு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வீட்டில் உள்ள பொருள் கிடையாது. கொண்டு போங்க, ஏழாயிரத்தோட நான் போடுறேன்.
ஆறரை ஆறரை அவ்வளோதான் போதும்.
உண்மையிலே நான் உண்மையிலே நான் மேலே வாங்கினேன், மேலே வாங்கினேன். நான் உங்களை கண்ட கண்ட நான் அதான் சொன்னேன்.
அதெல்லாம் நீ தான் சொல்வா யாரை
பத்து ரூபா ஆட்டோ வந்துட்டாங்க, பத்து ரூபா ஆட்டோ வந்துட்டாங்க, பத்து ரூபா ஆட்டோ வந்துட்டாங்க. ஐநூறு ஐநூறுரூவா தரக்கூடாது. ஐநூறுரூவா சில்லற வியாபாரத்துக்கு தரக்கூடாது. பத்து ரூபாய் தாங்க, அது நூறுரூவா தாங்க. பத்து ரூபாய் தரக்கூடாது. அல்ல நூறுரூவா தாங்க, அல்ல ஆயிரம் ரூபாய் தாங்க, அல்ல ஆயிரம் ரூபாய் தாங்க.
ஏன்னு பத்து ரூபாய்.
ஆ என்ன ரேட்டு சொல்லுங்க.
அதான் ஆறரை போதும் போதும் இருக்கட்டும்.
என்ன ஏ இல்லைண்ணே. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இப்போ அடுத்த உறுப்பில் பார்ப்போம்.
ஆ ஆ
நல்லா இருக்கு. கொஞ்சம் லேசாக
நான் வேற எனக்கு எதுக்கு ஐநூறுரூவா நான் சம்பளம் வாங்கணும் இருக்கட்டும், அடுத்தது பார்த்துட்டு இருக்கட்டும்.
ஆ சரி, முக்கால் ஆறு பேரோட போவோம்.
நடையறி குட்டி வாங்கிட்டு போகிறேன், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு உண்மை நட்டம். ஆறு பேர் ஆறு பேர் ஆ இல்லை உண்மை நட்டம் நட்டம்.
அதெல்லாம் வராது, கொண்டு வந்து போ.
நான் உங்களை கண்டு கண்டு நான் மதிச்சு உங்களுக்கு ரேட்டில் கீழே இறங்கி வந்து சொன்னேன்.
கூட ஒரு இரநூறு வாங்கி போ போப்பா.
ஆறு பேர் இரநூத்தம்பது ரூபா தந்துடுங்க.
அதைத்தான் அதையும் கேட்டேன்.
ஆறு ஆறு முக்கால் வந்துடுங்க. ஆறு முக்கால் வந்துடுங்க. போட்டு இரநூத்தம்பது ரூபா. நான் குட்டி நல்லா குட்டி, குட்டியை பற்றி எந்த இதுவுமே கிடையாது, எந்த அச்சமே கிடையாது.
அவரை பற்றி தெரியாதான்னு நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து வாங்கிக்கிட்டு போனேன்.
ஆ ஆமாம், போங்க போங்க.
சரி மீதி இப்போ வீட்டில் வந்து வாங்கிக்காங்க.
ஆடு ரூபாயா கொஞ்சம் தந்துட்டா நல்லா இருக்குன்னா சந்தைக்குள்ள ஏதாவது ஒன்று ரெண்டு நானும் பார்த்து கொண்டு போவேன்.
ஆமாம்,
இங்கே இல்லைன்னா சரி ரைட்டு வீட்டுக்கு.
எப்போனாலும் அவங்க வீட்டில் தான் இருப்பேன்.
ம் சரி ரைட்டு ஓட்டி டிக்கெட் எடுத்துக்கங்க. பத்து ரூபா இருபது ரூபா அது உங்கள் உங்கள் போகிறோம்.
சரி, அது எவ்வளவு?
என்ன வேணும், எது வேணும்?
என்ன இது குறாலா?
ஆமாம், வீட்டுக்கு வளர்க்குறத வாங்கிட்டு போகிறோம்.
வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா. பரவாயில்லையாண்ணா ரேட்டு?
பரவாயில்ல, இப்போ எல்லாம் விலைவாசி அதிகமாக இருக்குல்ல, அப்புறம் அவங்களுக்கும் பத்து ரூபா லாபம் வேணும்ல. கணிக்க மட்டும் பார்க்க வேண்டியதான் கிடைக்கும். சரி வா.
போட்டேன்.
வேணாம், அதுக்கு மேல நீ விற்க. அதுவும் நான் சொல்ல சொல்லியாச்சு, நீ சரி வச்சிரு.
ஏழை ஒரு ஆறு ரூபாய்க்கு தருவேன். ஆ குளிக்க அப்புறம் பிடிச்ச குட்டியோட இது பெரிய
அது ரேட்டு தான். அது என்னையா?
அது அவங்களுக்கு அவங்களுக்கு பேச மாதிரி கொடுக்குறீங்க. ஒரு குட்டி மயிறு வாங்கி தர்றதுக்கா? ஒரு குட்டி
கரெக்டாக அஞ்சரை கேட்காரு. கரெக்டாக அஞ்சு ஐநூறுக்கு முன்னது கேள்வி.
கொண்டு போ. நீ வந்ததுனால இந்த குட்டி வந்து ஏழு கிலோக்கு முன்ன இருக்கும், இந்த சைடு இருக்காது. இன்னைக்கு வெட்டினாலும் ஏழு ஏழரை கிலோ இருக்கும், வாசியா இருக்கும். சுத்தமான செங்குட்டிமா. இம்புட்டு போல குட்டி தான் அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விக்கி. குட்டியில எந்த மான கொஞ்சம் கிடையாது. கொண்டு போங்க.
வேற ஐநூறுனா கொடுங்கன்னா போயிட்டு வாங்க. வாங்கன்னா வாங்கலாம், அதில் நிற்கி பொடி குட்டி வாங்காங்க. இது வாங்க பருங்கடாய்க்குள்ளது. இதை கொண்டு போய் வளர்த்து வெட்டினாலும் அது பொடி குட்டி தான் வரும். அஞ்சு ரூபாய்க்குனா இவ்வளோதான் வரும். அஞ்சு ரூபாய்க்குனா சின்ன குட்டி எதுவும் கிடக்கும். பொடி குட்டி தான் வரும்.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா செங்குட்டி?
வாங்கின ரேட்டு தீர மாட்டேக்கு.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா? ஏழாயிரத்தி ஐநூறா? ஏழாயிரத்தி ஐநூறு. அண்ணா கிடா குட்டியா?
ஆமாண்ணே,
எவ்வளோக்கு வாங்கினியா?
அது பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். ரெண்டு குட்டி.
ஆ ஆமா.
ரெண்டு குட்டியா? ஆ.
சண்டியில தெரியலையா?